ஞான பீடத்திலே அருட்பெரும் வடிவுடன் அருட்பெரும் விளக்கத்துடன் வீற்றிருந்து அருளுகிறார் நம் அருட்பெரும் ஜோதி கடவுள். அவர் அருட்பெரும் நிதியாகவும் அருட்பெரும் சித்தியை தருகின்ற அமுதமாகவும் அருட்பெரும் இன்பமாகவும் நிலைத்து சுகம் தரும் பெருவாழ்வையும் விளக்குகிறார். அவரே எல்லா பொருள்களுக்கும் அரசாக விளங்கும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் சன்னதியில் இருந்து கொண்டே அவருடைய பெருமையை அறிந்து உயிர் பணி புரிவதின் மூலமே, பர உபகார தொண்டு ஆற்றுவதின் மூலமே அருட்பெரும் ஜோதியினுடைய அனுபவத்தை பெற வேண்டும், பெற முடியும். வள்ளலாரினுடைய அனுபவம் இது என்று சாமி சரவணானந்தா அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி. அருட்பெரும் ஜோதி அட்டகம் பாடல் ஒன்று. இந்த பாடல் நமக்கு உண்மையை ஓதிக்கின்ற பாடலாக நம்மை நாமே ஏக இறைவனுடைய பிள்ளைகள் என்று உணர்ந்து கொள்வதற்கு ஒரு தெளிவும் தைரியமும் ஆன்மீகத்தில் எப்பப்பெல்லாம் சோர்வு வருகிறதோ ஒரு மனிதன் ஆன்மீகத்தை நாடினால் மட்டுமே தெளிவு பிறக்கும். வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ நபர்களை சந்திக்கிறோம், எத்தனையோ பக்தி நெறி இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு செல்லுகிறோம். அப்போதெல்லாம் நமக்கு கிடைக்காத மன அமைதி அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய ஞான மார்க்கத்தினுடைய வாசலாக ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்று சொன்ன வள்ளல் பெருமானுடைய அந்த சித்தி வளாகமாகட்டும், வடலூரிலே இருக்கக்கூடிய சத்திய ஞான சபையாகட்டும், தர்மசாலையாகட்டும், வள்ளல் பெருமான் ஏற்றி வைத்த அணையா விளக்கை காணக்கூடிய பேரையும் அணையா அடுப்பை நாம் காணக்கூடிய பேரையும் காணுகிற போது, அந்த இடத்திலெல்லாம் நாம் போகிற போது நமக்கு அறியாமலே உண்மையான அக உணர்வு ஏற்படுது. அதைத்தான் அருட்பெரும் ஜோதி அட்டகத்தில் வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடல் வந்து சொல்லும்போதே நமக்கு ஒரு உணர்வை கொடுக்குது. அருட்பெரும் வெளியில், அந்த அருட்பெரும் வெளி இருக்க, வெட்ட வெளியில் இருக்க பாருங்க, அருட்பெரும் உலகத்து அருட்பெரும் தலத்து மேல் நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரும் வடிவில் அருட்பெரும் திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியே அருட்பெரும் நிதியே அருட்பெரும் சித்தி என் அமுதே அருட்பெரும் களிப்பே அருட்பெரும் சுகமே அருட்பெரும் ஜோ.